மத்தூரில் தமிழக வெற்றி கழகம் ஊத்தங்கரை தொகுதி அலுவலகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் தமிழக வெற்றி கழகம் மாநில பொதுச் செயலாளரும் என் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூர் ஒன்றிய தொண்டர் அணி சார்பில் தமிழக வெற்றி கழகம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா மத்தூர் திருவண்ணாமலை மெயின் ரோட்டில் அருகில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தொண்டர் அணி தலைவர் முரளி விஜய் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். விழாவிற்கான ஏற்பாட்டை மாவட்ட இணை செயலாளரும் ஊத்தங்கரை ஒன்றிய தொண்டர் அணி தலைவர் சுகுமார் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் மத்தூர் ஒன்றிய தலைவர் சந்தோஷ்குமார், செயலாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் குமார், இணைச் செயலாளர் சாரதி, ஒருங்கிணைப்பாளர் கோகுல் நிதின், இணைச் செயலாளர் பிருத்விராஜ் மற்றும் வெங்கடேஷ், ராகுல், ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட தொண்டர் அணி பொருளாளர் வழக்கறிஞர் மணிகண்டன், மாவட்ட துணைத் தலைவர் ஜெயசூர்யா, கௌரவ தலைவர் ரமேஷ், மாவட்ட நிர்வாகி சீனிவாசன், பர்கூர் ஒன்றிய தலைவர் பசுவராஜ், பர்கூர் ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், ஒன்றிய பொருளாளர் எழில்குமார், இணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், பழனி, பூசேகர், ஷூ வசந்தகுமார் உள்பட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் நன்றி கூறினார்.